வந்து இங்கிட்டு ஒருத்தன், இங்கிட்டு ஒருத்தன், இங்க ரெண்டு பேரும் இருக்காங்க.
இங்கிட்ட ரெண்டு பேரும் அங்க ரெண்டு பேரும்.
ஒருத்தன் ஒருத்தன் நடுவில் ஏதாவது சேர் வச்சுக்கிட்டு.
சேர் வேணாம், டேபிள் வச்சு.
மாப்பிள்ள அதான் ஏதாவது டேபிள் சேர் அது மாதிரி.
சேர் வச்சா முடிஞ்சு.
டேபிள் சேர் அது மாதிரி தான் வச்சுக்கிட்டு.
ஏன் டேபிள் சேருங்கிறீங்க?
ஆனா
ஏய், உடனே தெரியும் இருந்தாங்க.
உன்னதான் தெரியும், இதுக்கு நீ தான்.
அப்படியே குனிஞ்சிக்க டேபிள் மாதிரி.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
டேபிள் மேல நீ குனியணும்.
என்னடா துவச்சிக்கிட்டு?
துவைச்சிட்டு இல்ல, இந்த தல்வாணி வச்சு விளாட்றாங்களா, இது வந்து நடுவுல சேரை வச்சு அங்கிட்ட ரெண்டு பேர், அங்கிட்ட ஒருத்தன் இங்கிட்ட ஒருத்தன், இவன் எவ்வளோ, இவங்க ரெண்டு ரெண்டு பேர் விளாடுறாங்க. அங்கிட்ட ஒருத்தன் இங்கிட்ட ஒருத்தன், 3 பாயிண்ட் மாதிரி வச்சு தல்வாணியில யாரு கரெக்டா நவுந்து நவுந்து அந்த கண்ணை கட்டிக்கணும். கண்ணை கட்டிட்டு நவுந்து நவுந்து அடிக்கிறவங்க 3 பாயிண்ட் எவன் ஃபர்ஸ்ட் அடிக்கிறான், தொடர்ந்து தொடர்ந்து அடிச்சா நின்று தொடர்ந்து அடிக்கணும். விட்டானா ஒரு பாயிண்ட் கூட விட்டானா அவுட்டு, அடுத்து அவன் தானே. ஓகேவா?
இப்ப எதுக்கு உன்னை கூப்பிட்டுருக்கா, நீ டேபிளா புரிஞ்சுக்கணும்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அப்படின்னா நீங்களும் ஒரு இதாக கண்டுக்கணும். ஓகேவா?
இப்ப டேபிளா அஸ்லம்.
சரி, அப்ப எப்படி யார் ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும்?
அது வந்து குலுக்கி சீட்டு குலுக்கி அதில் ஆடாம போட்டு பார்த்துப்போம். ஓகேவா? இப்போ என்ன பண்ண போகிறோம்?
நான் விளையாட போறோம்.
அவ்வளோதான்.
கும்மியே போறேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
பேப்பர் தேடுறா, எந்திரா.
பேப்பர் பேப்பர் தான் என்கிட்ட கேட்கற பேப்பர் வீட்டுல எத்தனை போய் எடுத்துட்டு வா போ. என்ன அதுல போலாமா இதுல போலாமான்னு சொல்றேன்.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு குழுக்களுக்கு சீட்டு இல்லைனால சாபூத்தி போட்டு தான் முடிவு பண்ண முடியும். இப்போ 4 பேர் சாபூத்தி வேணும். ஏய்
இல்ல
ஒத்த காசு வைடா.
ஐயோ
முடிஞ்சுச்சு.
போடு.
அப்ப நான் ஃபர்ஸ்ட் போயிட்டு, நான் ஃபர்ஸ்ட் போயிடணும்ல. இப்ப அவன் போயிட்டான்.
போல யாருமே போடல.
நானும் விட்டு போயிட்டேன்.
என்ன?
நானும் வெளில, அவன் வெளில. கருப்புடா.
நானும் வெளில, பல்பாக நானும் அவன் வெளில. உங்க மூணு பேர் தான் வச்சுப்பேன்.
வெளியே
மூணு பேருக்கு எப்படா மேட்ச் வரும்?
உங்க மூணு பேர் கடைசியா அவன் தான் மேட்ச்.
ஆமா, யாரு
அவன் தான் கேமரா.
ஆமா, இதுல யார் இதுல யார் வெளில போறானோ அவன் தான்.
அவன் தான் கேமரா பிடிக்கல. எவன் வெளியே போவான் ரெண்டு பேருமே. உங்க ரெண்டு பேரும் தான் ஃபர்ஸ்ட் மேட்ச்.
போடு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
ஓகேவா? இப்ப வந்து கண்ணு ஏய், ஃபர்ஸ்ட் ஆடாம உங்க கூட இப்ப ஆடாம யார் ஃபர்ஸ்ட் அடிக்கணும்னு போடு.
நானே
சரி, ஆடு.
ஜூம்.
நீ வேண்டாம். அவ்வளவுதான்.
இவன் தான். இவன் தான் அடிப்பான் ஃபர்ஸ்ட். தொடர்ந்து மூணு தடவை அடிச்சா நீ ஜெயிச்சிட்ட, ஓகேவா? நீ அடுத்த ஆளுக்கு போயிடலாம். அப்படி இது பண்ணிட்டீங்கன்னா நீ தோத்துட்ட.
உடனே அடுத்த ஆளுக்கு போக கூடாது.
அடுத்த இதுக்கு போலாம், அடுத்த ஸ்டெப்புக்கு, அடுத்த ரவுண்டுக்கு.
கண்ணை கட்டி சீக்கிரம் அவனுக்கு ஃபர்ஸ்ட் கட்டிட்டு வா போ.
ஓகேவா? கண்ணை எக்காரணத்து கொண்டும் இந்த தொடக்கூடாது, ஓகேவா? கட்டினாலே அவுக்க கூடாது, தொடக்கூடாது.
தொடக்கூடாது.
தொட்டா டிஸ்குவாலிஃபை, ஓகேவா?
ஸ்கூலுக்கு போய் பண்ணிட்டு இங்க ஃபர்ஸ்ட் அவனுக்கு கட்டிட்டு வாடா.
யாரா? ரெண்டு பேரும் நடுவுல தான் இருக்கீங்க, ஓகேவா? இப்ப இங்கே ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஏய் நானே ஏய் டேய்
ஏய் சொல்லிடுறாங்க.
எங்கடா நிக்கிறேன்? ஏய் எல்லாரும் குழுவா இருக்குங்களா?
ஏய், அப்படிலாம் கிடையாது.
கிளாஸ் இங்கன்னா இருப்பாங்க.
10 1 2 3 4. தப்பு.
அவுட்டா?
ஓகே, அவன் அடுத்து இவன் அடிக்கணும். நீ அப்படியே ரொம்ப டைம் எடுத்துக்க கூடாது அவன் மாதிரி.
நீ 10 செகண்ட் முன்னாடியே சொல்லிடணும்.
சரி, நீ இப்போதைக்கு ஆடு.
பின்னாடி
தொடக்கூடாது. என்ன நேரா தான் அடிக்கணும்.
சார் என்ன பண்றீங்க?
ஒளிஞ்சிட்டு இருக்காம்பா.
இல்ல, படல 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 சொல்லல, படல
என்னடா சொல்லுங்கடா.
ஏய்
படல. அப்படியே அடிக்கும், அப்படியே அடிக்கும். ஒரு ஆளுக்கு ரெண்டு அடிச்சா வின்னு.
ஏய் இப்ப ரெண்டு அடிச்சேனாப்பா.
இனிமே 1 2 3 ஸ்டார்ட். தௌஃபிக் ஒன் டைம் தான் அடி.
அவுட்டா?
நீதான் அப்படியே அடி, ஓகேவா?
அட இங்க
Ready, 1 2 3 start. 1 second. ஒரு அடி.
அடிச்சானா?
ஒரு அடி.
அவ்வளவு தூரமா இருக்காமா?
தள்ளி நிக்கிறான். அடுத்து இன்னொரு எக்ஸசைஸ் பண்ணுங்க. இல்லப்பா இங்க.
எதிரா?
1 2 3.
அடிச்சானா?
ஓகேவா?
வரட்டு வரட்டு.
எனக்கு உனக்கு போட்டி.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
ஆனா
ஆமா.
ஈவன்.
அது
Jackson. Ready, steady, go, start. 5 second கடந்து விட்டது. தோற்று விட்டார்.
ஏ, ஒரு அடி அடிச்சா வின்னு.
யாரு?
ஆமா, மூணாவது சான்ஸ்.
இப்ப எத்தனை செகண்ட்? 15 செகண்டா?
ஏ, மூணாவது சான்ஸ். ஒரு அடி அடிச்சா வின்னு, 15 செகண்ட்.
15 செகண்ட் இல்லைங்க.
அது ரெடி, ஒரு அடி அடிச்சா வின்னு.
கேட்டாதீங்கண்ணா.
Ready, steady, go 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 go.
ஒரு அடி செகண்டா?
15 second தான் டைம்.
எத்தனை செகண்ட் இருக்கு?
ஒன்றும் ஒன்றா 10 தான் இருக்கு.
இப்ப அடிக்கலாமா?
அடிக்கவே கூடாது. 7, 8, 9, 10,
ஒரே அடிக்கிறோம்.
இப்ப ஆதில இந்த வாட்டி கரெக்டா அடிச்சிருவான் பாரு.
11, 13, 14, 15.
ஒரு டைம் பானா
Time out.
கரெக்டா அடிச்சிட்டான் பாரு. சொல்றா, என்ன டிஸ்குவாலிஃபைன்னு சொல்றா.
Disqualify.
நான் கையெல்லாம் தூக்க சொன்னான் அவன. இப்ப இவன் ஜெயிச்சிட்டான். இப்ப இவனுக்கும் அடுத்த வெற்றியாளர் நீயா? இவனுக்கும் இவனுக்கும் போட்டி.
அல்லல்ல போலலா அல்லல்ல போலலா.
1 2 3 start. Start. 1 second போயிடுச்சு.
அதுல என்ன சைடு போயிடும், இங்கிட்டு வா, முன்னாடி வா.
முன்னாடி வரல.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
போனே கீழே போட்டாப்பா. செகண்ட் பாக்குற போன கீழே போட்டா. அவங்க செகண்ட் பாக்குற போன கீழே போட்டு காலையே விட்டுருப்பான்.
எனக்கு என்ன தெரியுமா? சொல்ல.
Few inches later.
அடுத்து அப்படியே.
இம்ரான கண்ணு தெரியுது, கண்ணை திறந்துட்டான்.
ஏய், இப்ப லாஸ்ட் சான்ஸ்ரா. ஒரு அடி அடிச்சா.
லாஸ்ட் சான்ஸ்.
ஆமா, நீ ஒரு அடி அடிச்சா அவன் ஃபர்ஸ்ட் ஒரு அடி அடிச்சான்.
ரெண்டாவது சான்ஸ் தான் இது.
சாரி.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஸ்டார்ட். முன்னாடி வாப்பா. 30 செகண்ட், 5 செகண்ட், 3 செகண்ட் போயிடுச்சு.
இம்ரான் சவுத்தொட்டி போறான். ஆதில கரெக்டா கண்ணு தெரியும் சொல்றானா இல்லையா?
ஆயில் அடிச்சதா? ஆயில் வின்னர்.
ஏன் என்னடா?
ஆமா, ஆயில் வின்னரு.
ஏய் தாஸ்.
ஜெயிச்சா அப்புறம் மாப்பிள
அல்லல்ல போலல அல்லல்ல போலல தல்வாடியின் மன்மதன்.
புரியுதா அவரு?
முடிஞ்சுச்சு. இப்ப அந்த கேம்ல வின்னர்.
இப்ப தோத்ததுக்கு தோத்தது.
தோத்ததுக்கு தோத்ததா?
நானே கேமே வின் பண்ணிட்டேன்.
ஆமா, இவங்களுக்கு
தோத்தது
எங்க போவ?
இப்ப எங்க முடிஞ்சிட்டாங்க?
முடிஞ்சு.
ஆ?